வணக்கம் நான் உங்கள் ஐநூறு ரூபாய் பேசுகிறேன் ஞாபகம் இருக்கா மொய்யா வாழ்ந்துகிட்டு இருந்த என்ன பொய்யாவே மாத்திட்டீங்கல்ல உங்களுக்கு தரமா பத்தல என்னை தூக்கி சுவிஸ் வங்கியில் வைத்திருந்தால் நானும் சேஃப் நீங்களும் சேஃப் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து ஒரு போலி கணக்கு காட்டியிருந்தா நீங்களும் சேஃப் நானும் சேஃப் இன்னைக்கு என்ன நாளா சுத்தி கடலை எல்லாம் போட்டு போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போடுற ட்விட்டர்ல போடுற புத்தொன்பது ஐநூறு நான் அறிமுகமானப்ப எவ்வளவு ராஜமரியாதை

ஸ்டைலா கெத்தா புது பிரிண்டா புது டிசைன்ல புது கலர்ல வருவேன் அப்ப கலரா தான் வருவேன் திரும்ப என்ன கருப்பா மாத்திராதீங்க வறியவன் விவசாயி வியாபாரி இவங்க கிட்ட எல்லாம் வளர்ச்சி நிதின்ற பேர்ல என்னைய சுரண்டி சுரண்டி எடுத்தீங்களே இடைத்தேர்தல் வர போது நான் எல்லாம் என்ன பண்ண போறீங்க கண்டெய்னர்ல இன்னைக்கு நீங்க கடத்தப்பட்டிருக்கீங்களா வாய் பேச முடியாது மூச்சு முட்டோம் யோசிச்சு பாருங்க தர்மன் சூதில் நாட்டை இடம் தான் தேர்தல் நீங்க எல்லாரும் என்ன வாங்கிட்டு ஓட்டையே இழந்துட்டீங்களா எல்கேஜில இருந்து பிஎஸ்டி வரை என்னை வைத்து தானே உங்கள் பெற்றோர்கள் உங்களை படிக்க வைத்தார்கள் படிக்க வைத்த பெற்றோர்களை முதியோர்கள் அனுப்பிட்டீங்க படிக்கிறது காரணமா இருந்த என்னையும் உங்கள மாதிரி என்னைக்காவது நான் சாதி பார்த்திருப்பேனா சமய வேறுபாடு பார்த்திருப்பேனா உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆண் பெண் பாகுபாடு வேறுபாடு எதுவுமே பார்த்ததுலடா உன்னை விட ரொம்ப யோக்கியமானவனா உன்னை விட ரொம்ப வெள்ளையான மனசு எனக்கு இருக்கு என்ன பார்த்து நீ கருப்புன்ற

என்ன பதுக்கி பதுக்கி ஒழித்து வைத்திருந்த உங்க மனசு கருப்பு